தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்ட செயற்குழு கூட்டம் மற்றும் எழும்பூர் சூளை ஓட்டேரி கிளை புதுப்பித்தல் விழாவும், திருவொற்றியூர் ஆர்கே நகர் ராயபுரம் புதிய கிளை துவக்க விழா பெரம்பூரில் உள்ள அருள்மிகு சேமாத்தம்மன் திருக்கோவிலில் சென்னை கோட்ட தலைவர் எஸ். தனசேகர் தலைமையில் சிவசங்கரன் அர்ச்சகர் இறை வணக்கத்துடன் துணை அமைப்பாளர் எஸ். சிவகாமி, கோட்ட செயற்குழு உறுப்பினர்கள் எம். மணிமாலா, டி. ஜனார்த்தனம் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. துணைத் தலைவர் எஸ். கே. ராஜசேகர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரையும் வரவேற்றார். வேலை அறிக்கையை கோட்ட செயலாளர் தாம்பரம் ரா. ரமேஷ் வாசித்தார். இந்த செயற்குழு கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்க மாநில செயலாளர் கோ. ஜெயபிரகாஷ் நாராயணன், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க தலைவர் விஜயகுமார், செயலாளர் அந்தோணிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் பெரியபாளையம் கா. ரமேஷ், மாநில செயல் தலைவர் மு. பக்கிரிசாமி, உயர்மட்ட குழு உறுப்பினர் ஆ. முத்துசாமி ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இந்த கூட்டத்தில் சென்னை மாவட்டம் முழுவதிலும் இருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கோட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், விதி எண் 110இன் கீழ் தினக்கூலி தொகுப்பூதியம், அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய 31/7/2023ஆம் தேதி முடிய காலத்திற்கு கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்றும், அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் விடுப்பு சலுகை மற்றும் இதர சலுகைகளை வழங்க வேண்டும், திருக்கோவில்களில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு நிலை 4 செயல் அலுவலர் பணிகளுக்கு 25% இடஒதுக்கீடு அரசாணையை விரைவில் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு குடியிருப்பு திருக்கோவில் அருகிலேயே கட்டித்தர வேண்டும், சென்னையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோவில் பணியாளர் சங்கத்திற்கு என தனி அலுவலகம் வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த செயற்குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் சென்னை கோட்ட கௌரவ தலைவர் ஜி. வேலாயுதம், பொருளாளர் தே. குகன், அமைப்பாளர் எஸ். செந்தமிழ்ச்செல்வி, கொள்கை பரப்பு செயலாளர் கா. வெங்கடேசன் மற்றும் துணைத் தலைவர்கள் வியசை K. Manoharan, K. Ravishankar, Vadavakkam S. Keerthivasan, Kalikambal A. Kandan, இணை செயலாளர்கள் S. Thirunavukkarasu, Sindhai P. Manoharan, K. M. Sethu Madhavan, Egmore Ra. Ashokkumar, Saidai Tamilselvi, Otteri T. Dhanasekar, துணை செயலாளர்கள் V. Vasudevan, K. S. Yuvaraj, Egmore Vijayalakshmi, G. Harikrishnan, Velachery N. Vinayagam, துணை அமைப்பாளர்கள் தங்கசாலை ஜி. சங்கரன், ராயபுரம் ஏ. மோகன், மாடம்பாக்கம் என். சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஓட்டேரி ஆர். தீபா நன்றியுரையாற்றினார்.